meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானசார தேரருடைய உயிருக்கு அச்சுறுத்தலாம். ஊடகங்கள்ல உட்கார்ந்து பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி அலம்புகின்ற புலம்புகின்ற செய்தி பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த அலம்பல் என்ன புலம்பல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் தெரிந்து கொண்ட மூன்று சந்தர்ப்பங்களை சொல்றாரு. ஒன்று வந்து ஈஸ்டர் தாக்குதல் குறித்த விசாரணைகள் நடத்துகின்ற ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, மாலை தீவுல இருந்து இரண்டு பேர் வந்தாங்களா இவரை படுகொலை செய்ய அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்ததாகவும், ஆனா அந்த அறிக்கைக்கு என்ன நடந்த ஏது நடந்த என்பது எதுவும் தெரியாதாம், அது என்னாச்சு என்பதும் தெரியாதாம். வடிவேல் சொல்லுவார் இல்லையா, கிணத்து காணோம் அப்படின்னு மாதிரி அப்படியான ஒரு கதை தான் இது. அந்த ஆணைக்குழு விசாரணை செஞ்சு கண்டுபிடிச்ச விஷயம் தானா, இவருக்கு இந்த நபர்களால் உயிர் அச்சுறுத்தல் இருந்ததாக அவர் வாயால சொல்றாரு. சரி, இந்த ஒரு விஷயம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி நல்லாட்சின்னு சொல்லுகின்ற பொல்லாத ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த ஆட்சியில தான் நடந்ததாக சொல்றாரு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கடந்தாச்சு, இன்னும் அந்த பயத்தோடு தான் வாழ்றாரோ என்னவோ என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. அடுத்த சந்தர்ப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏறாவூர் பிரதேசத்துல ஞானசார தேரர் அவங்களையும் சூஃபி அமைப்பினுடைய தலைவரையும் கல்லெறிந்து கொள்வதான ஒரு பிரசுரம் வெளியிடப்பட்டு ஜும்மா தொழுகையை அடுத்து இந்த பிரசுரம் வெளியிடப்பட்டதாகவும் பகிரப்பட்டதாகவும் ஒரு செய்தி அவர் கடந்த காலத்துல அளந்து விட்டாரு. ஆனா அது சம்பந்தமாக ஏறாவூர் போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பு அதிகாரி சொல்லியிருந்தாரு, அப்படியான எந்த சம்பவமும் நடக்கல. அந்த பிரதேசத்தினுடைய ஜம்மியத்துல் உலமாவும் ஒரு அறிக்கையை விட்டாங்க, அப்படியான எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல, நடக்கவும் விடமாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க. ஆனா அதே விஷயத்த மேலும் மேலும் ஞானசார தேர உருட்டி கொண்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த சந்தர்ப்பம் என்ன அப்படின்னு பார்த்தா, சில மாதங்களுக்கு முன்னால உளவுத்துறையிலிருந்து நாலு பேர் வந்து சொன்னாங்களா, ரொம்ப கவனமா இருந்துருங்க, உங்களையும் போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதுனால ரொம்ப குழம்பி போயிருப்பதாக தான் தெரிய வருது. இந்த தகவலுக்கு இணங்க தான் மே மாதம் நாடு தழுவி அங்கங்க சூட்டு சம்பவம் நடக்குது இல்லையா, கொஞ்சம் பயந்து போனவர் அரசிடம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு, தனக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஊடகவியலாளர் கேட்டாரு, கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னாரு. ஊடகவியலாளர் கேட்டாரு, இதுக்கு முதல் உங்களுக்கு ஏதும் பாதுகாப்பு முன்னைய அரசுகளால் வழங்கப்பட்டதா அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமா வழங்கப்பட்டது. அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து ஜனாதிபதி ஆணைக்குழுவுல ஈஸ்டர் தாக்குதல் குறித்து சாட்சியம் வழங்கினாராம். எனவே சாட்சியம் அல்லது பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்கின்ற சட்டத்தின் கீழ் இரண்டு போலீசார் இவருக்கு பாதுகாப்பு வழங்கியதாக சொன்னாரு. அதுக்கு மேல கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களுடைய அரசாங்கத்துல வந்து எம்எஸ்டின்னு சொல்லப்படுகிற பாதுகாப்பு பிரிவிலிருந்து மூன்று நபர்களை வழங்கியதாகவும் அவர் சொல்லியிருந்தாரு.
இந்த காலகட்டத்துல ஏன் பாதுகாப்பு கொடுத்திருப்பாங்க? இவர் தானே ஒரே நாடு ஒரே சட்டம் அப்படின்ற ஒரு செயலணியினுடைய மிக முக்கியமான தலைவராக இருந்தவர். அதனால என்னவோ பல்வேறு இடங்களுக்கு போயிருப்பாரு, அட்டகாசங்கள் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? காணியை பிடிக்கிறது, இது புனித பூமி, இதை விட்டுட்டு நீங்க ஓடுங்க, அந்த காணியை தாங்க, இந்த காணியை தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலும் வம்பளத்தவர் தானே. அதனால அந்த பாதுகாப்பை கோட்டாபய ராஜபக்ஷ கொடுத்திருப்பார் போல இருக்கும். சரி, இப்படியான பாதுகாப்பு இருந்ததாகவும் பிறகு இவரே வானாண்டு சொல்லிட்டாராம். ஏன் வானாண்டு சொன்னீங்க? உங்களுக்கு தானே ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுல இருந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, ஏன் வானாண்டு சொன்னீங்க, இப்ப ஏன் கேட்குறீங்கிற கேள்வியும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னு கேட்டா செய்யற அந்தந்த வேலையெல்லாம் தெரிய வந்தா அண்டபலம் தண்டபலம் வெளியே வந்துடும் இல்லையா? நாளைக்கு ஒருத்தன் பகைவனானா தேரர் என்ன செஞ்சாரு, எங்க போனாரு, எங்க வந்தாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வெளியே வந்துடும் அச்சத்துல தேவையில்லை போயிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு என்னவோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது தேவைன்னு கேட்கிறாரு, அவ்வளவுதான். ஊடகவியலாளர் ஒரு கிறுக்கு புடிய போட்டாரு. கேட்டாரு, இந்த ஈஸ்டர் தாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயமே கோட்டாபய ராஜபக்ஷ அவங்கள ஜனாதிபதி ஆக்கணும்னு முனைப்போட செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி என்று பேசிக்கிறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயையோ அந்த ஜனாதிபதி அறிக்கையில நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது வெடக்னே, அதுல எந்த வேலையும் இல்லை, அது தேவையில்லாத ஒரு அறிக்கை மாதிரி பேசினாரு. சொல்லிட்டு சொன்னாரு, அமெரிக்காவினுடைய எஃப்பிஐயினுடைய அறிக்கை சொல்லுது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் தான் இந்த ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அதை தான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாரு. இங்க இருக்கிற கேள்வி என்னன்னா, இதே ஜனாதிபதி ஆணைக்குழு சொல்லிச்சாம் இவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு, அந்த அறிக்கையை மட்டும் அள்ளி சேப்பில் வச்சுக்கொள்ளணுமா? அந்த அறிக்கையை வச்சுதான் பாதுகாப்பு தேவைன்னு கேட்கிறாரு. ஆனா அவங்க சொன்ன ஏனைய விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்வது ஒன்றுக்கொன்று முரண்படுவதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் தனது விஷயங்களுக்கு என்ன சாதகமோ அதை எடுத்துக்கொள்வதும் தனக்கு பாதகம் நினைக்கிற விஷயங்களை தள்ளி வைக்கிறதும் தான் ஞானசாரதேர உதய கம்மன்பில போன்றவங்களுடைய திருவிளையாடல் என்பது கடந்த கால ஊடக அறிக்கைகளை நாங்கள் பார்த்திருந்தோம். ஊடகவியலாளர் மேலும் ஒரு கேள்வியை கேட்டாரு, பௌத்த மதத்தை போஷிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் பொதுபல சேனா போன்ற அமைப்புகளை நீங்க எல்லாம் உருவாக்கினீங்க. இன்னைக்கு பாருங்களேன், போதைக்கு பின்னால குடும்பம் குடும்பமாக வயது வித்தியாசம் இல்லாம இளைஞர்கள் எல்லாம் மயங்கி போய் ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பம், வப்பாட்டி கள்ள பொண்டாட்டின்னு ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். போதைக்கு அடிமையான ஒரு கலாச்சாரத்தை பார்க்கிறோம், போதையை உற்பத்தி செய்கின்ற ஒரு கலாச்சாரம். ஆனா நீங்க எல்லாமே இதை பற்றி வாயை திறக்கிறது இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டதற்கு ஒரு வகையான ஒரு சிரிப்போடு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலகாலமா இருக்கிறது தானே, பௌத்த மதம் தோன்றினிலிருந்து இந்த பிரச்சனை இருக்குதான் அப்படின்னு சொல்லி அதை எளிதாக கடந்து போனாரு. ஏன்னா அவைகளை வச்சுதான் சூட்டு சம்பவங்கள் நடக்கணும், அதுகளுக்கு பின்னாலதான் அரசியல் செய்யணுன்ற ஒரு ஆசை இல்லையா? சுட்டு சம்பவம் நடக்கும் போதெல்லாம் தேசிய பாதுகாப்பை பத்தி பேசிடலாம் அப்படின்னு ஒரு முனைப்போட அந்த ஒரு விஷயத்தை எளிதாக கடந்து போனதை பார்க்க முடிந்தது. அதே ஜனாதிபதி ஆணைக்குழுடைய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது, பொதுபல சேனா போன்ற அமைப்புகளை உடனடியாக தடை செய்யணும். ஆனா இதுவரைக்கும் அவருடைய விலாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிமுகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுபல சேனா அமைப்பினுடைய செயலாளர் அப்படிதான் போடப்பட்டது. அந்த அறிக்கையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. தமக்கு சாதகம் தான் தூக்கி பிடிப்போம், தமக்கு பாதகம் தான் விமர்சிப்போம். அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு சொல்லுது உயிர் அச்சுறுத்தல் அப்படின்னு இருந்தா, அதே ஜனாதிபதி ஆணைக்குழு சொல்லுது பொதுபல சேனா போன்ற அமைப்புகளை தடை செய்யணும்னு, அதையும் ஞானசாரதேர ஏற்றுக்கொள்ளணும் என்றதுதான் ஒரு நடுநிலையான ஒரு பார்வையும். எத்தனை இனக்கலவரம், எத்தனை வன்மங்கள், எத்தனை மத வெறுப்புத்தன்மைகள், அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பே அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதோ ஒரு குழப்பத்துல இருந்தவர் ஆங்காங்கே துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடக்குது, யாராவது தன்னையும் இலக்கு வச்சிருவாங்களோ என்ற பயம் இருப்பதாகத்தான் தெரிய வருது. இப்போது ஏதோ ஒரு வகையில தூக்கத்தை தொலைச்சி, நிம்மதியை தொலைச்சி, ஏதோ ஒரு வகையில அச்ச சூழலோட பயணிக்கின்ற ஒரு நிலைதான் ஞானசார தேரருக்கு ஏற்பட்டிருக்கு என்னவோ என்று நினைக்க தோணுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பலாங்கொட நகரசபைக்கு அருகில ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. இந்த துப்பாக்கி சூடுல இலக்கானவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஜபே கட்சியில வந்து பிரதேச சபையில தேர்தலில் போட்டியிட்டு தோத்து போனவர், பலத்த காயங்களுக்கு ஆளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல உயிர் பிரிந்ததாக சொல்லப்படுது. இந்த நபரை எதற்காக இலக்கு வைத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது விசாரணை தொடங்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இது இவர் இலக்கு வைக்கப்பட்டதுக்கான காரணங்கள் இருந்து பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வியாபாரி அப்படின்னு சொல்லப்படுது. வியாபார ரீதியாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல ஏது புணக்கல் இருக்குமா என்று கேட்டா அதுக்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்றதான் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோதர தேவாலயத்தினுடைய நிர்வாக தலைவர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நிர்வாக ரீதியான எது சிக்கல்ல இப்படியான விஷயம் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கான வாய்ப்பும் குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து சஜபே கட்சியில தேர்தலில் போட்டிட்டவர் இல்லையா, எனவே அரசியல் ரீதியான பழிவாங்கல இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியா இருந்தா எதுக்குத்தான் வாய்ப்பு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதுதான் வளமையா சொல்லுகிற விஷயம். இவருக்கு வந்து பாதாள குழுக்களோடும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களோடும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போது வெளிநாட்டில் இருந்து கொண்டு பல்வேறு குற்றச்செயலை செய்து வருகின்ற கரந்தனிய சுதாவுடைய மச்சான் அப்படின்னு சொல்லப்படுது. மொட்டு கட்சியில மறைந்து கொண்டுதான் பல்வேறு பாதாள குழுக்கள், அதே போல போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் எல்லாம் இருந்ததாக பல்வேறு விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது. அதே நேரத்துல அதுக்கு நிகராக ஈடாக நாமும் சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்ற மாதிரி சஜபையில இருந்தும் ஒவ்வொரு கேஸ் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. தவிசாளர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பின்னாலும் அவருக்கும் பாதாள குழுக்களுக்கும் இடையே தகராறு இருந்ததாக சொல்லப்படுது, உறவு இருந்ததாக சொல்லப்படுது. பாராளுமன்ற உறுப்பினருடைய விஷயத்திலும் அந்த விஷயம் பேசுபொருளாக மாறி இருந்தது. இப்படி பொட்டு கட்சிக்கு நேராக வளர்ந்துட்டோம் அப்படின்னு மாதிரி இப்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து கொண்டு போதைப் பொருட்களை கடத்துகின்ற பல்வேறு குற்றச்செயல்களை செய்து வருகின்ற பாதாள குழு வெள்ளே சாரங் என்று சொல்லப்படுகின்றவருடைய சகா அதிரடியாக தெமட்டகொட போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்குது. கைதானவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க மதுசங்க என்றழைக்கப்படும் சமபோசா. இங்க பேருதான் சமபோசா ஆரோக்கியம், ஆனா ஆள் வந்து ரொம்ப விஷம், ரொம்ப வைரஸ். இந்த சமபோசாவை தான் கைது செஞ்சாங்க. ஆசாமியை கைது செஞ்சு விசாரணை நடத்தியதுல இவர் என்னென்ன குற்றச்செயல்களை செஞ்சார் அப்படின்னு ஒரு பட்டியலே இப்போது அடுக்கி கொண்டு போயிருக்கிறாரு அவரோட வாக்குமூலத்துல. யாருக்காக செஞ்ச, முசுக்காக வேண்டி செஞ்ச அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுல முதல் குற்றச்செயல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிராண்ட் பாஸ் பகுதியில வந்து ஒரு நபரை படுகொலை செஞ்சு களனி கங்கையில அப்படியே தூக்கி போட்டுட்டாரு. இதோட நின்றுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு பெண்ணை கூரிய ஆயுதத்தால வெட்டி கொத்தி படுகொலை செய்த குற்றச்சாட்டும் இவர் மீது வைக்கப்பட்டு அதையும் அவர் வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதே வருஷத்துல அலிவத்த பகுதியில கூரான ஆயுதத்தால மற்றொரு நபரை கொத்தி வெட்டி அப்படியே அவரையும் படுகொலை செஞ்ச சம்பவமும் பதிவாகி இருந்ததுதான் இவர பேர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தெஹிவல பிரதேசத்துல ஒரு நபரை வெட்டி கொத்தி படுகாயமடைந்த செய்த சம்பவமும் அதோடு இவருடைய பேர் அடிபட்டதாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வத்தல பிரதேசத்துல ஒரு நபரை வெட்டி கொத்தி படுகொலை செய்த சம்பவத்திலும் அதிலும் இவருடைய பேர் அடிபடுவதாக சொல்லப்படுது. இவருடைய படுகொலையில ஒரு தனித்துவம் இருப்பதாக சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதாள உலக குழுக்கள் எல்லாம் படுகொலை செய்யறா துப்பாக்கி தோட்டா, இவர கலாச்சாரம் அப்படி இல்லை, வெட்டி கொத்தி தள்ளி விட்டு வரான். ஏன்னா பாதாள உலக குழுக்களுடைய சம்பந்தம் ஒரு விஷயம் தெரியாமல் இருப்பதற்கான ஒரு சூட்சுமமான முறையில தான் இந்த ஒரு படுகொலையை இவர் செய்கிற ஒரு கலாச்சாரத்தை உடையவர். இது ஒரு தனி அடையாளமாக சொல்லப்படுவதாக விசாரணைகள் தெரிய வந்திருக்குது. இதற்கு முன் சமபோஷா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து எஸ்டிஎஃப் படைப்பிரிவினால கைது செய்யப்பட்டார். கூடவே ஒரு துப்பாக்கியும் முப்பத்தைந்து கிராம் ஹெரோயினோட கைது செய்யப்பட்டு பிறகு விளக்கமறியல் காலம் முடிந்தோடனே வெளியில் வந்துதான் அடங்க மாட்டோம், பயப்பட மாட்டோம், விரும்பியதை செய்வோம்ன்ற மாதிரி இத்தனை கொலைகளையும் பிறகும் செய்து வந்திருக்கிறார் என்பது தெரிய வருது. இப்போது செஞ்ச விஷயங்களை எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இது குறித்த விசாரணைகளும் நடந்து வருது. இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். இனவாதம் அல்லாத, ஊழல் அல்லாத, போதை அல்லாத, ஆயுதம் அல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.